அரே அவளி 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 அவளி. ஆ ஊசி வாங்கலையோ பாசி வாங்கலையோ நரிக்கும்பு வாங்கலையோ ஆட்டுக்கள் கொத்துறதோ அமைக்கள் கொத்துறதோ ஆயாக்கா வயல கச்சோத்துறதோ என்ன செய்வனை செஞ்ச மாதிரி நிக்குது சாமி.
யார் யாவது எங்க இருந்து வர்ற, எங்க இருந்து வர்ற, என்ன விஷயமா வர்ற, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்திருக்கிற?
அரே சாமி வியாபாரம் பார்க்க வந்திருக்கு.
என்ன வியாபாரம் பார்க்க வந்திருக்க?
அரே கொண்ட ஊசி கோணி ஊசி அமுக்கி கொத்துறது திருக கொத்துறது.
சரி.
அரே கடுக்குல கொத்துறது.
கடுக்குல குத்துறதா? ஏய் இடுக்குல குத்துறதுயா?
அரே சாமி இந்த பார்க்கு கிரண்டு வாழ்க்கை மேல
கிரைண்டர் கிரைண்டர் மாவாட்ட கிரைண்டர். ஆமா.
கடுக்குல கொத்துறது.
ஆமா. புடிக்கல்லு குத்துறது. ஆமா ஆமா ஆமா.
சிந்திய வாகனம் ஆக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
சரி.
அரே சாமி அப்புறம் என்ன சொல்லுது?
ஆமா யாரு தக தக்க தக்க தக்கன்னு ரெண்டு நிக்குது, யாரு பாது?
அரே இது நாய் பொண்டாட்டி.
நாய் பொண்டாட்டியா?
ஆ அரே நாய் பொண்டாட்டி சொல்லுது.
ஓ பொண்டாட்டியா? அது யாரு பக்கத்துல நிக்கிறது?
அது நம்ம சின்ன பொண்டாட்டி.
சின்ன பொண்டாட்டி. உனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
அரே நாய்க்கு மூணு பொண்டாட்டி.
மூணு பொண்டாட்டி.
ஆ
அடாடாடாடா சாமியோ சாமியோ.
ஆ அரே ரெண்டு பொண்டாட்டி இங்கே வந்திருக்கு.
சரி இன்னொரு பொண்டாட்டி ஊர் மேல போயிருக்கா, ஊருக்கு போயிருக்கா?
ஊர் மேலே போயிருக்கு. வியாபாரம் பார்க்க ஊர் மேலே போயிருக்கு.
வியாபாரம் பார்க்க ஊருக்கு போயிருக்கு.
ஆ அரே சாமி.
ஆமா ஆமா. ஆ
அரே என்ன நாய் பேர் சொல்லுது?
உன் பேர் என்ன?
நாய் பேரு குஞ்சப்பன்.
என்னது என்னது?
குஞ்சப்பன்.
குஞ்சப்பன்.
ஆ அரே இந்த அழுகு ராணி இருக்குல்லோ, இது பேரு சராசன்னி.
உன் பொண்டாட்டி பேரு? அழகு ராணி. சராசுனியா?
சராசன்னி.
சரோசினி.
ஆ அது பேரு சுபாஷனி.
ஆ சுகாசினி.
ஆ சுபாஷனி.
சுகாசினி. ஆமா சரோசினி சுகாசினி.
ஆ அரே நாய் பேரு குஞ்சப்பே சொல்லுது.
உன் பேர் என்ன? குஞ்சப்பன்.
ஆ குஞ்சப்பான்னு சொல்லு.
பிச்சை பண்ண குஞ்சப்பனா? பிச்சை பண்ண. ஓகே. ஆ நம்ம ஊருக்கு எந்த ஊரு?
அரே நமக்கு ஊர் சொல்லுது. நமக்கு ஒரு புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை.
ஆ புதுக்கோட்டை.
தொண்டைமான்.
தொண்டமானுக்கு புதுக்கோட்டை.
ஏய் தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஆ அரே சாமி குறப்பாசை அரைப்பாசை தானே சாமி.
ஆமா. குறபாசு அரபாசு தான். ஆமா.
ஒன்னு ரெண்டு ரப்பர் இருந்தா அடிச்சு போடாது.
சரி.
ஆ நாங்க அப்படி ஊர் ஊரா வியாபாரம் பார்க்க.
ஆ ஊரு ஊரா வியாபாரம் பாக்குறேன்.
ஆ அரே இப்பதான் சொன்னுச்சு கொண்ட ஊசி கோணி ஊசி சாமிக்கு கொத்துறது பேர் என்ன ஒல்லி அப்புறம் பென்சிலு இப்படி விற்கிறது, இப்படி வியாபாரம் பார்க்குது.
என்ன வியாபாரம் பாக்குறேன்? பென்சில் விற்கிறது. ஆ வியாபாரம் பாக்குறேன்.
நாங்க எந்தெந்த ஊர் போனுச்சுன்னு சொல்லு.
எந்தெந்த ஊரு போனேன்?
ஆ புதுக்கோட்டையில இருந்து அப்படியே கன்சா ஊர் இருக்குல்லோ, கண்
புதுக்கோட்டை போயிட்டு தஞ்சாவூர். நஞ்சையும் கொஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சாவூர்.
நஞ்சையும் குஞ்சையும் அது
ஏ குஞ்சியும் உள்ள தஞ்சையும் கொஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சாவூர்.
அங்கே போய் வியாபாரம் பார்த்துச்சு.
அங்க வியாபாரம் நடக்கல.
சரியா நக்கலே. ஆ அரே என்ன சாமி வேணும் உனக்கு?
ஆ ஆமா அதெல்லாம் உங்க பிள்ளைய சாமி, சொந்தக்கார பிள்ளையோ.
அரே சாமி அதுக்கு அங்கிட்டு பாரு சாமி, கும்பல்லே கோக்கணும் இருக்கும்.
ஆமா. ஆ கும்பகோணமா? என்ன ஊரு?
கும்பல்லே கோக்கணும்.
ஆமா கும்பகோணம்.
ஆ அங்கே போய் வியாபாரம் பார்த்துச்சு.
ஆமா. அங்க வியாபாரம் எப்படி இருந்துச்சு?
சரியா நக்கலே.
வியாபாரம் நடக்கல.
ஆ அதுக்கு அங்கிட்டு மசராடுதுறை இருக்குல்ல,
சரி. ஏய் மயிலாடுதுறை.
மசராடுதுறை
மயிலாடுதுறை சொல்லு.
மசராடுதுறை மா இ லா டு து ரை மசராடுதுறை சொல்லு.
மா இ லா டு து ரை. மயிலாடுதுறை சொல்லு.
ஏன் மயிலாடுதுறைன்னா மசிராதுறைங்கிற குறை பேச்சு அரை பேச்சு.
ஆ, அதுக்கு அங்கிட்டு துருத்தி பூண்டி இருக்கும்.
ஆமா. திருத்துறைப்பூண்டி.
அதுக்கு அங்கிட்டு பாரு சாமி ஓதாரணியா இருக்கோ.
ஓதாரணியம் இல்ல, வேதாரண்யம்.
அதுக்கு அங்கிட்டு பாரு சாமி நானும் நாய் பொட்டாட்டி சேர்ந்து பசுமையில ஏறி போட்டு நக்கை போட்டுடாமல்லோ.
ஏய் நாகப்பட்டினம்.
ஆ, அதுக்கு அங்கிட்டு பாரு சாமி வேளாங்கண்ணி இருக்கும்.
ஆமா. வேளாங்கண்ணி மாதா கோவில்.
ஆ, அங்கே போய் அந்த கடற்கரை ஓரத்திலே நானும் நாய் பொண்டாட்டியும் நாலு கும்ப ஊனி நாலு கும்ப ஊனி தனித்தனியா வியாபாரம் பார்த்துச்சு.
வேளாங்கண்ணி மாதா கோவில் போய் கடற்கரை ஓரத்துல நீனும் உன் பொண்டாட்டியும் நாலு கம்ப ஊனி. ஆமா. தனித்தனியா வியாபாரம் பாத்தீங்க.
நாய் பொண்டாட்டி பிச்சுக்கிட்டு ஓடுது வியாபாரம்.
என்னதியா வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடுனுச்சா?
ம், நம்மோட சொன்னங்க படுத்துக்குச்சு.
ஆடாடாடாடா, சுணங்கி படுத்துக்கிச்சியா?
ஆம்பளை வியாபாரம் புடுக்கலை.
வியாபாரம் நடக்கல, ஆம்பளை வியாபாரம் புடுக்கல.
ஆ, வியாபாரத்தை முடிச்சு போட்டு அந்த கடற்கரை ஓரத்துல
ஆமா. முடிச்சு விட்டு கடற்கரை ஓரத்தமா காத்து வாங்கி சிக்கு சிக்கு சிக்குன்னு படுத்திருப்பேன்.
இரு சாமி, ஏன் சோகத்தை சொன்னா நீ ஏன் பல்ல பழ இருக்கட்டும்.
ஆ சொல்லு.
வியாபாரத்தை முடிச்சு போட்டு அந்த கடற்கரை ஓரத்துல அப்படியே மட்டமல்லாக்க பப்பர பேன படுத்துக்கிறது.
வியாபாரத்தை முடிச்சிட்டு. ஆமா. படுத்துட்டீங்க.
அப்ப பாரு சாமி, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே கடலுக்குள்ள அப்படியே பொங்கிக்கிட்டு வந்துச்சு.
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கடலுக்கு ஏ கடலுக்குள்ள என்ன போய்கிட்டு வந்துச்சு?
அரே சாமி, என்ன சாமி பொங்கிக்கிட்டு வந்துச்சு?
என்ன வந்துச்சு?
என்ன சாமி சொல்லுது?
சுனாமி.
என்ன சாமி நீ சொல்லு, நான் வாங்கி சொல்லுது.
சுனாமி. ஆ, கடல்ல இருந்து வந்து சுனாமி சொல்லு.
அந்த பாலா போன சுனிமிலே நானும் நாய் பொண்டாட்டி மாட்டிக்கிட்டு,
அடப்பாவியல.
அந்த பாலா போன சினிமிலே மாட்டிக்கிட்டு நாய் பொண்டாட்டி வாரு போஸ்ட் மரத்துல மட்டமல்லாக்க தொங்கிக்கிட்டு கிடக்குது.
ஐயோ. அடாடாடாடா. இந்த பொண்டாட்டி எங்க தொங்குனுச்சு?
இது குச்சியில கோத்துக்கிட்டு தொங்குது.
குச்சில கோத்துக்கிட்டு தொங்குது, அது மல்லக்க படுத்துக்கிட்டு தொங்குது. ஆமா ஆமா ஆமா. அடாடாடா, சிரிப்புன்னா இப்படி சிரிக்கணியா?
ஆனா அழுகுறேன்டா, அரசியல் அழுகுறேன்டா.
எம்ஆர் அது மாதிரி.
ஐயோ,
ஐயோ அழுகிறியா? எது சிரிக்கிற எது அழுவுறோனே தெரியலையா.
போய் போய் பார்த்தா பொட்டு துணி இல்லடா சண்டால பாவி.
அடப்பாவியல,
போய் பார்த்தா பொட்டு துணி இல்லை.
ரெண்டு பொண்டாட்டிக்கு பொட்டு துணி இல்ல.
ஆ, கட்டிருந்த கோமண துணி அவுத்து. ஐயோ,
நீ கட்டியிருந்த கோமண துணி அவுத்து.
இந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லிக்கிறவா தம்பி?
சொல்லு சொல்லு.
ஐயோ, போய் பார்த்தா பொட்டு துணி இல்லடா.
சரிப்பா,
நான் கட்டிருந்த கோமண துணி அவுத்து.
அவுத்து.
நாய் பொண்டாட்டிக்கு முன்னாடி மறைச்சா பின்னாடி தெரியுது.
அடாடாடா,
ஐயோ, முன்னாடி மறைச்சா பின்னாடி தெரியுது.
என்ன தாண்டா பண்ண சாமி?
அங்கெல்லாம் வச்சு நாய் பொண்டாட்டிய புழக்க முடியாது.
ஆ, புதுக்கோட்டைக்கே வந்துட்டேன்.
மறுபடியும் புடுக்கோட்டைக்கு வந்துருச்சு.
ஆமா,
நானும் எவ்வளவு வாயை அடைச்சு அடைச்சு பேசுறது.
ஒண்ணும் முடியல.
ஐயோ, அதனால
இங்க இங்க உங்க பக்தியான ஊரு. ஆமா, அதனால இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்க. ஆமா, இது பக்தி கடந்த ஊரு, தெய்வ பக்தி ஊரு, மக்கள் எல்லாம் அழகான மக்கள், அமைதியான மக்கள்.
வாயில எவ்வளவு தாண்டா நானும் குறைக்கிறது. போய் பார்த்தா ஒண்ணும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
இருக்கட்டும் சாமி.
சரி சரி.
ஆமா, நல்ல பேயிற
நல்லா பேய்வே.
மைக்கில நல்ல பேயிற.
பேசுறேன், நல்லா பேசுறேன்.
படுத்திருக்கிறியா?
இல்லையே.
படுப்பு படுத்திருக்கிறியா?
ஆ படுத்திருக்கேன். பிஏ படிச்சிருக்கேன்.
பிஎல்றியா?
பிஏ பிஏ படிச்சிருக்கேன்.
பிஎல்றதுக்கு படுப்பு இருக்கா?
ஆமாயா, பிஏக்கு படிப்பு இருக்குயா.
அரே நாங்க நானும் நாய் பொண்டாட்டி சுத்தமா படுக்கல.
ஏன் ஏன் படிக்கல?
படுப்பு படுக்கல ஐயா. ஆ பிள்ளைங்களை நாகரிகமா படுக்க வச்சிருக்கோம்.
ஆ உங்க பிள்ளை என்ன, பொத பிள்ளை என்ன படிக்குது?
இரு எந்த எத்தனை பிள்ளைங்கன்னு எண்ணி சொல்லு.
எண்ணி சொல்லு பாப்போம்.
அரே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, போன மாதம் ஒன்று எட்டு.
ஏய் இந்த மாசம் மாசம்
அரே எட்டரை புள்ள சாமி நமக்கு.
எட்டு புள்ள எட்டு புள்ள நிக்குது, இன்னும் ஒரு அரை புள்ள எங்க
அரே அட்டரை எட்டு புள்ள டாக்டர் இன்ஜினியர் வக்கீல் அப்படி தெரியுது.
வக்கீல்கிட்ட போகுது, ரெடி பண்ணி இருக்குது, ஸ்டாக்ல இருக்குது.
அரை புள்ள இப்பதான் ரெடி பண்ணிருக்கு. நாங்க போனா போனா போச்சாமி அப்படியே.
ஆமா, போனா போன இடத்துல சாப்பிட்டுட்டு படுத்துருவீங்க.
அப்படியே குடிச்ச.
ஆமா, என்ன படுக்குது?
அந்த பிள்ளைங்க என்ன படுக்குதுன்னு சொல்லுதோ. அந்த கடை புள்ள இருக்குல்ல, அந்த கடை புள்ள புர்கேஜி படிக்குது.
கடை புள்ள என்ன படிக்குது? புல்கேஜி இல்ல, எல்கேஜி.
புர்கேஜி.
புல்கேஜி.
ஆ அதுக்கு அடுத்த புள்ள இருக்குல்ல, அது இலிகேசி படிக்குது.
ஆ என்ன படிக்குது? எல்கேஜி.
அதுக்கு அடுத்த புள்ள இருக்குல்ல, அது உலிகேசி படிக்குது.
என்ன படிக்குது? உள்கேஜி படிக்குதா?
ம் அதுக்கு அடுத்த புள்ள இருக்குல்ல, இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துக்கு போயிருக்கு.
என்ன படிக்குது? புலிகேசி படிக்குதே. படத்துக்கு நடிக்க போயிருக்கு வடிவேல் படத்துல.
இப்படி பிள்ளைங்களை நாகரிகமா படுக்க வச்சிருக்கு.
நாகரிகமா படிக்க வச்சிருக்கேன்னு சொல்லு.
எனக்கு ஒரே டவுட்டு கேட்டுட்டு மேலே வந்துருது.
ரொம்ப சொல்லு, டவுட் கேளு.
அங்கிட்ட ஒரு சாமியை பாரு, தண்ணி ஊத்துற பேரல் மாதிரி வச்சு குத்தி குத்தி எடுக்குது.
ஆமா ஆமா, இதுக்கு பேரு வந்து தவுள் வித்துவான்.
அதுக்கு பேர் என்ன சாமி? தவளை வித்தவனா?
தவுள் வித்துவான் காந்தி.
அடே தவளை வித்தவன் காந்தி. எங்க ஜாமான்ல குத்து பார்ப்போம்.
குத்துவா குத்துவா.
இந்த புள்ளையில பார்த்தா அவன் முரட்டடியா தான் அடிக்கிறேன்.
ஆமா, அவர் ரெண்டு பக்கெட் வச்சிருக்காரு குச்சி.
இருக்கட்டும்.
எங்கிட்ட அடிப்பாருன்னு அவருக்கே தெரியாது.
அங்கிட்டு ஒரு சாமியை பாரு, மூணு மணி நேரமா படுக்க போட்டு தடவுன மணியமாவே இருக்குது.
ஆமா, அது என்ன தெரியுமா? இதுதான் கீபோர்டு.
அந்த சாமியை இப்ப மேப்பாடு போடும்.
அது எப்ப சாமி கிட்ட தான் கேட்கணும்.
எங்க சாமி ஒரு சாமான தடவு பார்ப்போம். ஆஹா, அங்கிட்டு ஒரு சாமியை பாரு, வரையில வரையில
ஆஹா, அருமையான டாக்டருங்க.
ஊசி போடுவாமா?
ஊசி போடுவார் டாக்டர் இருக்காரு, மெடிக்கல் காலேஜில் டாக்டரா இருக்காரு.
இரு சாமி, இரு இரு சாமி.
ஆமா, ஆனந்த் அண்ணன் டாக்டர், எம்பிபிஎஸ். ஆ
அந்த சாமி வரும்போது சோசியக்கார மாதிரி சூத்து கேஸ்ல தூக்கிட்டு வந்துச்சு.
அதுதான் வந்து பேடு, பெரிய போர்டு போடுன அண்ணனுக்கு தலையனுக்கு.
பெரிய போடா இருக்குமோ? எங்க ஊசி போடு பாப்போம்.
ஏய் ஆமா, எப்படி பத்தியா நம்ம போடு வீடு?
என்ன போடு போடுதோ அந்த மறைச்சு உட்கார வச்சு புட்டியல அப்படி இருக்கட்டும்.
ஆ ஆமா ஆமா, இதுதான் இந்த சாமியா?
இங்கிட்டு ஒரு சாமியை பாரு, இங்கிட்டு பாரு, ரெண்டு மூணு குண்டா சட்டியை கவுத்து போட்டு குத்தி குத்தி எடுக்குது.
எப்பா அது குண்டா சட்டி இல்லப்பா, தபேலா.
அரே தொப்புலா, எங்க குத்துவோம் சாமான்ல.
தப்பேலா குத்துன டங்கு டங்கு. ஆஹா ஆஹா, எப்படி பத்தியா நம்ம தபேலா?
நல்லா இருக்கு சாமி.
ஆமா, ஆ
இவ்வளவு சாமானம் பாத்துருச்சு. அங்கிட்டு ஒரு சாமியை பாரு.
இதுதான் சொல்லு.
இரு சாமி, அந்த சாமி அந்த கலர்ல இருக்கு, சாமி வச்சுக்க சாமானம் அந்த கலர்ல இருக்கு.
ஆ
கரு கருப்பா கண்ண கண்ணு இவ்வளவு நிலத்துல வாயில விட்டு சப்பிக்கிட்டே இருக்குது.
அப்பா
என்ன சாமி?
அதுதான்ப்பா நாதஸ்வரம்.
யாருக்கு சோறம்?
அவருக்கு சொரம் இல்ல, நாதஸ்வரம். பி பி பி.
என்னடா நாத்தம் பிடிச்சதா சொல்ற? ஓ நாய் நக்கன சாமி.
ஆமா, நாதஸ்வர வித்துவான்.
எங்க உன் சாமான வாயில விட்டு சப்பு பாப்போம்.
ஆமா, எப்படி நாதஸ்வரம் எப்படி பத்தியா?
அரே சாமி நல்லா சப்புது.
நல்லா வாசிக்குது.
சாமி வச்சுக்க சாமான் எம்பிட்டு ஐயாயிரத்தி ஐநூறு ஓவை.
ஐயாயிரத்தி ஐநூறு.
அவன் மூஞ்சி முகரையும் மாதிரி செவத்தடிச்ச சாணி மாதிரி சப்புன்னு இருக்கு.
ஏப்பா
பெருச்சாலிக்கு லைட் அடிச்ச மாதிரி இருக்குவாரு.
அழகா இருக்காரு அண்ணன்.
இருட்டுல பிடிச்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்குவாரு.
அவரு அழகா இருக்காருண்ணே.
மூஞ்சியா பாரு, மூத்திரம் குடிச்ச கண்டுக்குட்டி மாதிரி இருக்கு.
ஐயோ, ஏன் திட்ட ஏன் திட்ட?
ஏன் திட்டுறேன்னு கேளு. ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு குடை வாங்கினாவே ஓட்டை இருக்கா ஓட்டை இல்லைன்னு பார்த்து வாங்குது.
ஐம்பது ரூபாய்க்கு கூட ஓட்டம் இருக்காது. ஆமா,
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கி வெறும் ஓட்டையா வச்சிருக்குவாரு.
ஓட்டம் இருந்தா தான் வாசிக்க முடியும்.
ஓட்டை இருந்தா தானே வாசிக்க முடியும்.
ஆமா,
அப்ப என்ன மசத்துக்கு அதை அப்படியே அடைக்குது?
அடைக்கும்.
ஆமா, மேல பாடுது, சீல போடுது.
அரே சாமி, நீங்க மேலே பாடுது, நாங்க கீழே ஒரு சிங்கி போட்டுட்டு வருது. சந்தையில மீன் வாங்கி குறத்தி சலசலன்னு குழம்பு வச்சு கொத்தமல்லி பத்தலன்னு குறவன் குத்துராண்டி டப்பாங்குத்து போடுறா.
நச்சருவோம் பத்தலன்னு இப்ப குத்து ராண்டி கும்மாங்குத்து. நச்சருவோம் பத்தலன்னு உள்ளே குத்து ராண்டி கும்மாங்குத்து. கும்மாங்குத்தே பார்க்கையிலே நாங்க, கும்மாங்குத்தே பார்க்கையிலே நாங்க நரிக்கோரவே பாட்டு இருக்கு போட்டு. கும்மாங்குத்தே பார்க்கையிலே நாங்க நரிக்கோரவே பாட்டு இருக்கு போடுறா. சாமி பச்சை பாசி பவள பாசி வல்ல வாங்கலையோ ஆயாலோ. சின்ன ஊசி சின்ன ஊசி கொண்ட ஊசி இங்கே வாங்கலையோ ஆயாலோ. பச்சை ஊசி வாங்கலையோ உள்ளே ஆயாலோ ஆயாலோ. கொரத்தி வாடி என் கொரத்தி வாடி சிங்கார கொரத்தி, தலுக்கி முழுக்கி தள்ளாடும் பருத்தி. வயசு பையனை கண்ணால மயக்கி பின்னால வரவழைச்ச, என்னால கண்ணால பள்ளம் பிரிச்ச. சிறுக்கி ஒருத்தி சிங்கார கொரத்தி, தலுக்கி முழுக்கி தள்ளாடும் பருத்தி. வயசு பையனை கண்ணால மயக்கி பின்னால கால வரிச்ச, இந்த ராசாவை பின்னால வரவழைச்ச. பின்னால கால வரிச்ச, இந்த ராசாவை பின்னால வரவழைச்ச. சின்ன கண்ணா சிங்கார கண்ணா, நானும் விவரம் அறியாத பொண்ணா, நானும் விவரம் அறியாதே நான்.